ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் செவ்வனே நடந்து வருகிறது. அதற்கு சாத்தியமானது காரணமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த ஹீலிங் முறைகளை பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்தி வருகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, பாருங்க, நிறைய காது கேட்காத நிறைய பிள்ளைகள் வர்றாங்க. ஒரு 82 வயசில் ஒரு பாபானுடைய ஒரு சகோதரி, நம்முடைய சகோதரி பாபானுடைய பிள்ளை. அந்த பிள்ளைக்கு காது கேட்கல. காது கேட்கறதுக்காக மருத்துவர்கிட்ட போனால் அவங்க கொஞ்சம் வசதி குறைஞ்சவங்க. வசதி குறைஞ்சவங்க எங்கே போவாங்க? அந்த இஎன்டி டாக்டர்கிட்ட போனாக்கா ஒரு சிட்டிங்க்கு ஒரு தடவை ஒரு முறை அந்த இது ஹீலிங் பண்ணுறதுக்கு ஏதோ அந்த வைத்திய முறைக்கு 5000 ரூபாய் கேட்டுக்கிறாரு. 5000. என்கிட்ட இல்லைப்பா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப குறையாக இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், அப்பா நான் வந்து இந்த சாய் மிருத்திக்கைன்னு ஒன்று இருக்குது, அதை நான் தர்றேன், ஒரு சின்ன பாட்டில். அந்த பாட்டில் வந்து இலவசமாக தான் தர்றேன், அதனால் அதை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மந்திரம் ஒன்று நான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ரெமெடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அந்த சகோதரியும் இதை சொல்லிட்டு வந்தாங்க, தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க மருத்துவர்கிட்ட போகும்போது முதல்ல 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, அந்த முறையை செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் தொடர்ச்சியாக வர சொன்னார். தொடர்ச்சியாக ஒரு 9 நாளைக்கு வர சொன்னார். அதுக்கு போகிறதுக்கு பணம் இல்லை. நான் என்ன சொன்னேன், இந்த 9 நாளைக்கு நீங்கள் இதை செய்யுங்க, 9 நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இந்த மிருத்திகை சாய் மிருத்திகை சாப்பிடுங்க, அதுவே பிரசாதம், அதுவே மருந்து, அவரே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாய் மிருத்திகை கொடுத்தேன். இந்த மந்திரத்தை சொன்னேன். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லுங்க. காலையில் எழுந்து யாருக்கு காது கேட்கலையோ அந்த நபர் சொல்லுங்க. எப்படி சொல்லணும்னா, 21 முறை இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். காதில் இருக்கிற எந்த கோளாறு இருந்தாலும் சரியாயிடும். ஒரு காது இல்லை, ரெண்டு காது இல்லை, வலி இல்லை, சீழ் இல்லை, வேதனை இல்லை, எல்லாம் போயிடும். பாபா தான் எல்லாம், அவர் தான். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய க்ஷேமதாய புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனாய சர்வ சக்தி மூர்த்தையே ஜெகத புத்திரே சரணாகத வத்சலாய மம. என்னுடைய கோத்திரம், ராசி, நட்சத்திரம், பேர் எல்லாம் சகஜமாக சொல்லிடுங்க, அது உங்களுக்கு தெரிய போகுது. சர்வ கர்ண, கர்ணன காது, சர்வ கர்ண தோஷாணி பரிபூர்ணம் சீக்கிரமேவே நிவாரய நிவாரய நாசய நாசய சுவாகா. நாசயன்னா நோய் நாசமாக போகணும், நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கணும். இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய காது சம்பந்தப்பட்ட நோய் காணாமல் போயிடும். அந்த சகோதரிக்கு சொன்னேன் இல்லையா, 9 முறை 9 நாள் வர சொன்னார் அந்த மருத்துவர். அவங்க போகலை. அதுக்கப்புறம் 9 நாள் இந்த முறையை கடைபிடிச்சாங்க, இந்த மந்திரத்தை சொன்னாங்க, இந்த சாய் மிருத்திகை சாப்பிட்டாங்க, சரியாக போயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்க. காது எனக்கு நல்லா கேட்குதுப்பா, வயசு என்ன 82 வயசு, எனக்கு நல்லா கேட்குதுப்பா அப்படின்னு டான் டான்னு சொல்கிறாங்க. எலிக்காது மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. கொஞ்சமாக பேசினாலும் கேட்குது. சந்தோஷமாயிட்டாங்க. சாயப்பா கூட இருக்கார் இல்லையா, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா, சக்ஸஸ் கிடைக்கும் இல்லையா, கிடைச்சிருச்சு. நீங்களும் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவையானவங்க சொல்லுங்கள். உங்களுக்கு வேற யாராவது அந்த மாதிரி இருந்தால், அந்த மாதிரி பாதிப்பு, காது சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருந்தால் அவங்களுக்கு அனுப்பி வைங்க. அவங்களுக்கு காது கேட்கும், காது கேட்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் பாபாவுக்கு கேட்கும். பாபாவுக்கு கேட்ட பிறகு அது நமக்கு கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்பிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.